தேர்தல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பாஜகவினுடைய முதல்வரை அதிரடியாக கைது செய்ய தயாராகி இருக்கிறது நம்முடைய மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு ஆடியோ கிளிப், ஒரு நபர் பேசியிருக்கக்கூடிய ஒரு ஆடியோ கிளிப் இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகிட்டு இருக்கு. அந்த ஆடியோ கிளிப் போதுமான ஆதாரமாக இருக்கிறது அவரை கைது செய்வதற்கு. அப்படி என்ன இருக்கு அந்த ஆடியோ கிளிப்பில்?
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். கடந்த நானூறு தினங்களுக்கு மேலாக இந்தியாவினுடைய ஒரு மாநிலம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய மோடியும் அமித்ஷாவும் எந்த விதமான நிர்வாகத்திற்கும் லாயக்கற்றவர்கள் அப்படிங்கிறத குஜராத்திலேயே அவங்க ப்ரூவ் பண்ணாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸும் இங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய அடிமை ஊடகங்களும் சேர்ந்து இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய் தோற்றத்தை உருவாக்கி ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்ததற்கு பிறகு இந்தியாவினுடைய ஒரு மாநிலம் கடந்த நானூறு தினங்களுக்கும் அதிகமாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் பேசியிருப்பதாக சொல்லக்கூடிய ஒரு ஆடியோ கிளிப் இரண்டு மூன்று தினங்களாக இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. பைரோன் சிங் என்று சொல்லக்கூடிய பாஜக கூட்டணியினுடைய சார்பாக மணிப்பூரை ஆட்சி செய்யக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் பேசியிருப்பதாக சொல்லக்கூடிய அந்த வீடியோவில் ஆடியோவில் என்ன சொல்றாரு அப்படின்னா, மணிப்பூரில் இருக்கக்கூடிய காவல் நிலையங்களில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் இருக்கிறது அல்லவா, இந்த ஆயுதங்களை மெய்தி இன மக்களிடம் எடுத்து கொடுப்பதற்கு சொல்வதாகவும், அதை அவர்கள் பயன்படுத்தி கூக்கி இனத்தை சார்ந்த பழங்குடி மக்களை இல்லாமலாக்குவதற்கான ஒரு உத்தரவு, அதற்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுப்பதற்கான ஒரு ஆடியோ கிளிப்பு தான் அதில். அப்படி என்றால் பைரோன் சிங் என்று சொல்லக்கூடிய நபர், பாஜக கூட்டணியினுடைய பாஜகவுடைய முதல்வராக இருக்கக்கூடிய பைரோன் சிங் என்று சொல்லக்கூடிய நபர் ஆர் எஸ் எஸ் கட்டளைப்படி, பாஜகவினுடைய கட்டளைப்படி மணிப்பூரில் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை திட்டமிட்டு நடத்தி இருக்கிறார் என்பது இந்த ஆடியோ கிளிப்பின் மூலமாக தெள்ள தெளிவாக தெரிகிறது. இப்ப மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த ஆடியோ கிளிப்ல பைரோன் சிங் தான் பேசுறாரா அப்படிங்கிறத உறுதி செய்வதற்கு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த கிளிப்பை அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப அவங்க சொல்லி முடிந்த அடுத்த கணம் பைரோன் சிங் என்று சொல்லக்கூடிய பாஜகவுடைய வேட் முதலமைச்சர் இன்றைக்கு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிறதா இதுல உண்மை. உங்களுக்கெல்லாம் தெரியும், நல்லா தெரியும். ஆர்எஸ்எஸ் ஆர்கனைசர் பத்திரிகை அங்க இருக்கக்கூடிய மெய்தி இன மக்களை எப்படி தூண்டியது, அவர்களுக்கு எப்படி ஆதரவாக இருந்தது, கூக்கியின மக்களை எப்படி புறந்தள்ளியது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இத்தனை நாட்களாகி மோடியே அங்கே செல்லலை இல்லையா? அமித்ஷா அங்கிருந்து எப்படி ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்டார். இவ்வளவு பற்றி எறிந்த பிறகும் அவர்கள் ஏன் மௌனம் காக்கிறார்கள்? அப்படி என்றால் ஒரு மாநிலம் பற்றி எறிவதை அவர்கள் விரும்புகிறார்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் சேர்த்து நம்ம முன்வைக்க வேண்டியது இருக்கு. ஆனால் மொத்தமாக இன்னைக்கு என்ன அப்படின்னா, இவர்கள் கூட்டாக சேர்ந்து அந்த மாநிலத்தை பற்றி எரிய வைத்திருக்கிறார்கள் என்கிற தகவல் ஏறத்தாழ உறுதியாகி இருக்கிறது. அதனாலதான் உச்சநீதிமன்றமே இன்றைக்கு பாஜகவுடைய முதல்வரை கைது செய்வதற்கு தயாராகி இருக்கிறது. பாஜக ஆர்எஸ்எஸோடு கூட்டணி வச்சவன் எவனாவது விளங்கி இருக்கிறானா? எவனாவது ஒருத்தன் விளங்கி இருக்கிறானா? எனக்கு தெரிஞ்சு கிடையவே கிடையாது. எவனும் விளங்குறதாக வரலாறே கிடையாது. இப்போ பாருங்க, நீங்க சமீபத்தில் ஒரு பட்ஜெட் நிர்மலா சீதாராமனால் முன்மொழியப்பட்டது. அதில் பீகாருக்கு வாரி வாரி கொடுத்தாங்க. எதுக்கு? அங்கே இந்த வருடத்தினுடைய இறுதியில் தேர்தல் இருக்கு. நிதிஷ்குமாரை மெதுவா இல்லாமல் பண்ணிட்டு மகாராஷ்டிராவில் எப்படி ஷிண்டையை தூக்கி எறிந்தார்களோ அதே மாதிரி பீகாரில் தனித்து ஆட்சி அமைப்பதற்கான திட்டத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் இது. இப்போ நிதிஷ்குமாருக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியமாக தேவைதான் இதெல்லாம் இல்லையா? நிதிஷ்குமாருக்கு அது தெரிஞ்சதுனால தான் மணிப்பூர்லேருந்து பாஜக கூட்டணியிலிருந்து விலகிறேன்னு சொன்னார். ஆனால் பீகாரில் இன்றைக்கு என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறதுனா, பாஜக வந்து அங்கே இருக்கக்கூடிய இவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியான நிதிஷ்குமாருடைய கட்சியை இல்லாமலாக்குவதற்கான பெரும் திட்டத்தை இவர்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதான் உண்மை. இவர்கள் எப்போதுமே பாஜக ஆர்எஸ்எஸ் என்பது மக்களுக்கு எதிரானவர்கள், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். இதே மோடி என்ன சொன்னார்? நான் பிரதமரானால் இந்தியா, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகங்களில் அங்கு இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் இந்தியாவிற்கு வருவதற்கான விசாவிற்காக பெரிய லைன்ல கியூல காத்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு புரூடா சொன்னவர் தான், வடை சுட்டவர் தான் நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி. ஆனால் இன்றைக்கு இந்திய மக்களுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு காலையில் உள்ள பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன? இருநூறுக்கும் அதிகமான இந்திய மக்கள் அமெரிக்காவிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப ஆர்எஸ்எஸ் பாஜகவை நம்பக்கூடியவன் எவனும் நல்லா இருந்ததாகவும் கிடையாது. அவர்கள் ஒரு ஒரு நீண்ட ஒரு நன்மதிப்போடு அவங்க இருந்ததாகவும் நமக்கு எங்கேயுமே ஒரு ஒரு ஆதா ஒரு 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 சின்ன ஆதாரத்தை கூட நம்மளால் காட்ட முடியாது. இதுதான் பாஜக, இதுதான் ஆர்எஸ்எஸ். மீண்டும் ஒரு முறை பாஜக பாஜகவுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் திட்டமிட்டு ஒரு மாநிலத்தில் கலவரத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை மீண்டும் ஆதாரத்தோடு நிரூபிக்கக்கூடிய ஆடியோ கிளிப் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் விரைவில் அவரை கைது செய்வதாக இன்றைக்கு தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. எப்படி இருப்பினும் பாஜகவிற்கு இனி வரும் நாட்கள் என்பது தூக்கமில்லாமைகளாகத்தான் இருக்கப் போகிறது என்பது மட்டும்தான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.